இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களோட மனசுல எப்பமாச்சும் இந்த ஒரு கேள்வி வந்திருக்கா? நம்ம பூமியில இருக்கக்கூடிய கடல், ஏரி, குளம், குட்டை, ஆறு, கடைசியில் நம்ம பாட்டில் அடைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணி எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த ஒரு கேள்வி நம்மளுடைய சயின்டிஸ்ட் விஞ்ஞானிகள் மனசுலேயே வந்துச்சு. அந்த கேள்வி தேடலா மாறுச்சு. அந்த தேடலுடைய விடை அப்படிங்கிறது இறுதியா நம்மளுக்கு விண்வெளியிலிருந்து தண்ணி வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் இங்க வந்து சொல்லிட்டு இருக்க, பூமியில தண்ணி உருவாக்குறது ஓகே, மழைனால மேகங்களால வருது ஓகே வச்சுக்கலாம். ஆனா விண்வெளியில எந்த மேகங்களுமே எதுவுமே கிடையாது, அது ஒரு வேக்கம் கிளீனர் மாதிரி இருக்கும். அங்க எப்படிடா தண்ணி வந்து உருவாகும், என்னடா வந்து உருட்டிட்டு இருக்க இங்க வந்து அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பட் நீங்க அந்த விஷயத்தை நம்பலனாலும் அதுதான் உண்மை. நம்ம பூமியில இருக்கக்கூடிய நீர் அப்படிங்கிறது சூரியனை விட பழமையானது அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. கேட்கும் போதே ஆச்சரியமாவும் வினோதமாவும் இருக்குல்ல. இந்த வீடியோலயும் அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம் பூமிக்கு எங்க இருந்து தண்ணீர் வந்தது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Tea Kadai Raja சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். முதல்ல தண்ணீர் எப்படி உருவாகுது, அது எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். மேக்ஸிமம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டமும் ஒரு ஆக்சிஜன் ஆட்டமும் சேர்ந்து தான் தண்ணீர், அதாவது வாட்டர் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். அதுதான் நம்ம H2O water அப்படின்னு சொல்றோம். ஸோ பிக் பேங் நடந்த சமயத்துல நம்மளுடைய பிரபஞ்சம் முழுக்க ஏகப்பட்ட ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் வந்து சுத்திட்டு இருந்துச்சு. சொல்ல போனா இந்த பிரபஞ்சம் முழுக்க நமக்கு தேவையே இல்லாத அளவுக்கு அதிகமான ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் வந்து இந்த பிரபஞ்சம் முழுக்க சுத்திட்டு இருந்துச்சு. அந்த ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் எல்லாமே ஒன்னு சேர்ந்துச்சு அப்படின்னா அது ஹீலியமை ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த ஹைட்ரஜன் ஆட்டம் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஹீலியமை ஃபார்ம் பண்ணாலும் கூட நம்மளுடைய பிரபஞ்சத்துல ஹைட்ரஜன் ஆட்டம் அதிகமா இருக்கு. ஆனா ஆக்சிஜன் ஆட்டம்ஸ் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துல ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. ஹைட்ரஜன் ஆட்டம் அதிகமா இருந்திருக்கு, அளவுக்கு தேவையில்லாத அளவுக்கு ஏகப்பட்டது இருந்திருக்கு. ஆனா ஆக்சிஜன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருந்திருக்கு அந்த சமயத்துல. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஹீலியம் ஃபார்ம் பண்ணுதுன்னு நான் சொன்னனோ அதே மாதிரி இந்த ஹீலியம் எல்லாம் ஒன்னு சேர்ந்து பெரிலியம் அதுக்கப்புறம் ஆக்சிஜன் இது ரெண்டுத்தையும் வந்து ஃபார்ம் பண்ணும். ஆனா இந்த ஹீலியம் எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல அவ்வளவு ஈஸியாலாம் ஒன்னு சேராது. இந்த ஹீலியம் ஆட்டம்ஸ் எல்லாமே ஒன்னு சேர்றதுக்கு அதிகப்படியான பிரஷரும் அதுக்கப்புறமா நியூக்ளியர் சிந்தசிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்க வேண்டியது இருக்கு. ஸோ இது நடந்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒண்ணு வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த விஷயம் நடக்கிற ஒரே ஒரு இடம் அப்படின்னா அது சூரியன், அதாவது நட்சத்திரத்துல மட்டும்தான் நடக்கும். நட்சத்திரத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான அதிகப்படியான பிரஷரும் நியூக்ளியர் சிந்தசிஸும் நடந்து ஆக்சிஜன் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்துல வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இதை வச்சு நம்ம சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய சூரியன், நம்ம சூரியனை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள், பூமி உட்பட எல்லா கிரகங்களும் உருவாகிறதுக்கு முன்னாடி பிக் பேங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு சூப்பர் நோவா வெடிச்சதுக்கு அப்புறம் தான் நடந்துச்சு. ஸோ அந்த சூப்பர் நோவா வெடிச்ச சமயத்துல அந்த நட்சத்திரத்துல இருந்த ஆக்சிஜன் ஆட்டம்ஸ் எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சது. அது வெடிச்சதுனால அப்படி வெளியே வந்த அந்த ஆக்சிஜன் ஆட்டம்ஸ் எல்லாமே இந்த ஹைட்ரஜன் ஆட்டமோட ஒன்னா சேர்ந்து ஆக்சிஜனை ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த ஆக்சிஜன் ஃபார்ம் பண்ண எல்லாமே நம்ம பூமியை நோக்கி வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே நம்ம பூமி சூரிய குடும்பம் எல்லாம் உருவான சமயத்தில் அந்த பிக் பேங் நடந்த சமயத்தில் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகளை வந்து சொல்றாங்க. அப்படி அந்த H2 எல்லாமே நம்ம பூமியை நோக்கி வரும்போது அந்த சமயத்தில் நம்மளோட பூமி அப்படிங்கிறது ஒரு கிரகமா வந்து ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ பூமி உருவாகிட்டு இருந்துச்சு. பூமி உருவாகின சமயத்தில் மேக்ஸிமம் எல்லாருக்குமே நல்லா தெரியும், நல்லா ஒரு எரிபந்து மாதிரி எரிஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு எரிமலை குழம்பு மாதிரி நம்மளோட பூமி வந்து அந்த சமயத்தில் எரிஞ்சிட்டு இருந்த சமயத்தில் நம்ம பூமிக்கு வந்த அந்த H2 மூணா வந்து சயின்டிஸ்டுகள் வந்து பிரிக்கிறாங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னா, அப்படி பூமிக்கு வந்த அந்த H2 எல்லாமே வாட்டரா மாறாம அது அப்படியே வாட்டரா மாறதுக்கு முன்னாடி வேப்பரைஸ் ஆகி அந்த வெப்பத்தினால மறுபடியும் ஸ்பேஸுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய பூமிக்கு வந்த அந்த H2 எல்லாமே பாதி வந்து H ஆகும், பாதி H2 ஆகும், பாதி ஆக்சிஜன் ஆட்டமாவும் இருந்து அது வந்து பூமிக்கு அடியிலே வந்து தங்கிருச்சு, அது அப்படியே செட்டில் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வரைக்கும் மாட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அது வந்து வாட்டரா ஃபார்ம் ஆயிருச்சு, தண்ணியா மாறிடுச்சு, அது பூமிக்கு மேல அந்த பிளேட்டுக்கு மேல தண்ணியா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பூமியோட பிளேட்டுக்கு மேல தண்ணீரா இருந்த அந்த தண்ணீர் கூட வேப்பரைசர் ஆகி மறுபடியும் வந்து அது ஸ்பேஸ்ல வந்து ஆவியாகி போக ஆரம்பிச்சது. ஆனா மெல்ல மெல்ல பூமி வந்து தனக்கான அட்மாஸ்பியரை உருவாக்க ஆரம்பிச்சது. அதுக்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறது பூமியில இருந்த அந்த சமயத்துல இருந்த எரிமலைகள் தான். அந்த எரிமலை புகைகள்னால உருவான அந்த அட்மாஸ்பியர்னால பூமிக்குள்ள அந்த 50% நீர் அப்படிங்கிறது வேப்பரைஸ் ஆகி ஸ்பேஸுகளை கலக்க ஆரம்பிச்சது. மீதி 50% வாட்டர் வந்து மறுபடியும் வேப்பரைஸ் ஆகி மேல போக நினைக்கும் போது அதை தப்பிச்சு போக விடாம நம்மளுடைய பூமியோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறத தடுத்து நிறுத்தி திரும்ப மறுபடியும் பூமிக்கு அந்த 50% நீர் அப்படியே கொண்டு வர ஆரம்பிச்சது. அது எப்படின்னா மலைகள் மூலமா கொண்டு வர ஆரம்பிச்சது. இந்த மலைகள் அப்படிங்கிறது ஒரு சில நாட்கள் வந்து பெய்யல, கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருஷங்கள் தொடர்ந்து பூமியில வந்து மழை பெஞ்சிட்டு இருந்திருக்கு. அப்படி பல ஆயிரம் வருஷங்கள் தொடர்ந்து மழையா பொழிஞ்சிட்டு இருந்ததுனால அந்த நீர்கள் எல்லாமே நம்மளுடைய பூமியில இருக்கக்கூடிய அந்த நிலத்துல தண்ணீரா வந்து மெதுவா தேங்க ஆரம்பிச்சது. எல்லா நிலத்திலையும் தண்ணீர் ஏரி, குளங்கள், ஆறுகளா வந்து தேங்கி அப்படி பெருக ஆரம்பிச்சது. ஆனா பூமியில ஏகப்பட்ட நீர் இருக்குது. கிட்டத்தட்ட 70% நீர் அப்படிங்கிறது பூமி வந்து நீரால வந்து சூழப்பட்டிருக்கு. அவ்வளவு நீரும் இந்த ஒரு விஷயத்து மூலமா தான் பூமிக்கு வந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. சயின்டிஸ்டுகள் வந்து ரெண்டு விதமான கூற்று வைக்கிறாங்க. ஒன்னு இது, இன்னொரு கூற்று என்ன வைக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட பூமியில ரெண்டு விதமான நீர் அப்படிங்கிறதுக்கு ஒன்னு பாத்தீங்கன்னா H2O சொல்லப்படக்கூடிய நார்மல் வாட்டர், இன்னொரு தண்ணீர் பாத்தீங்கன்னா D2O அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹெவி வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணீர் அப்படிங்கிறது பூமியில கம்மியா தான் இருக்கு இந்த D2O water அப்படிங்கிறது. ஆனா H2O water வந்து நார்மல் வாட்டர் பூமி முழுக்க ஏகப்பட்டது இருக்கு, நிறையவே இருக்கு. இதுல நம்ம பூமியில அந்த H2O அப்படிங்கிறது அந்த பூமியில மலைகள் மூலமா மேகங்கள் மூலமா வந்தது. ஆனா இந்த D2O water அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு சொந்தமானது இல்ல, அது விண்வெளியிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்றாங்க. விண்வெளியிலிருந்து அப்படின்னா இந்த மாதிரி காமெட்ஸ் இருக்குல்ல, எரிக்கற்கள் மூலமா பூமிக்கு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா புரியாத மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க ரெண்டு விதமா பிரிச்சுக்கோங்க. மறுபடியும் நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த நார்மல் வாட்டர் H2O அப்படிங்கிறது அந்த ஸ்பேஸ்ல இருந்து அந்த H2O அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்து மூலமா பூமிக்கு வந்து அதுக்கப்புறம் பூமியில இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியர் உருவானதுக்கு அப்புறம் பூமியிலே தங்கி மறுபடியும் மேகங்கள் மூலமா மழையா உருவாகி பூமியில அந்த H2O water அப்படிங்கிறது நார்மல் வாட்டர் அப்படிங்கிறது பூமி முழுக்க தண்ணீரா நிரம்பி இருந்திருக்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50% வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீதம் இருக்கக்கூடிய அந்த D2O அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 50% வாட்டர் அப்படிங்கிறது விண்வெளியில சுத்திட்டு இருந்த அந்த ஐஸ் கேப்போட இருக்கக்கூடிய விண்கற்கள் எல்லாமே நம்ம பூமியில வந்து விழுந்து அது மூலமா நம்மளுக்கு நீர் அப்படிங்கிறது மீதி 50% வந்து கிடைச்சிருக்கு. இந்த விண்கற்கள் எப்படிடா பூமியில வந்து விழுந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூமி உருவான சமயத்தில் நம்ம பூமிக்கு பக்கத்துல தான் நம்மளுடைய பெரிய அண்ணன், சூரிய குடும்பத்தோட பெரிய அண்ணனான jupiter வியாழன் அண்ணன் இருந்தாப்ல. ஸோ அவரோட ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அதனால ஏகப்பட்ட காமெட்ஸ் விண்கற்களை இழுத்து தனக்குள்ள இழுத்து பிடிச்சிக்கிட்டாரு. இழுத்து பிடிச்சிக்கிட்டது மட்டும் இல்லாம பாதி விண்கற்களை நம்ம பூமியை பார்த்து அனுப்பியிருக்காப்ல. அப்படி வியாழன் கிரகத்தால் ஜூபிட்டரால் அனுப்பப்பட்ட அந்த ஐஸ் கேப்போட இருக்கக்கூடிய விண்கற்கள் எல்லாமே பூமியை நோக்கி வந்து பூமிக்குள்ள வந்து விழுந்திருக்கு. எவ்வளவு விழுந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு 400ல இருந்து 500 விண்கற்கள் வந்து தொடர்ந்து விழுந்திருக்கு. இந்த மாதிரி விண்கற்கள் பல வருஷங்கள் வந்து தொடர்ந்து விழுந்ததுனால அது மூலமா மீதம் இருக்கக்கூடிய அந்த 50% நீர் அப்படிங்கிறது பூமிக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட்கள் வந்து சொல்றாங்க. இன்னும் சிம்பிளா எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம பூமியில இருக்கக்கூடிய நீர் அப்படிங்கிறது அந்த பிக் பேங் நடந்த ஒரு காரணத்தினால நம்ம பூமிக்கு அப்படிங்கிறது நீர் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. இன்னொரு காரணம், ஸ்பேஸ்ல சுத்தி திரிஞ்சிட்டு இருந்த அந்த எரிக்கற்கள் காமெட்ஸ் அப்படிங்கிறது ஐஸ் கேப்போட இருந்த அந்த விண்கற்கள் எல்லாமே பூமியில வந்து விழுந்ததுனால அது மூலமா மீதி 50% நீர் அப்படிங்கிறது பூமிக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதுக்கு முக்கியமா காரணமா இருந்தது நம்ம சூரிய குடும்பத்தோடைய பெரிய அண்ணனான jupiter வியாழன் பிளானட் தான். ஸோ அந்த கிரகம் தான் நம்ம ஈர்ப்பு விசை மூலமா ஈர்த்து நிறைய காமெட்ஸ் நம்ம பூமி பக்கமும் தள்ளி அவரும் வந்து நிறைய அடி வாங்கியிருக்காப்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்துல நம்ம வியாழன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லி ஆகணும். பூமிக்கு 50% நீர் கிடைக்கிறதுக்கு அவரும் ஒரு காரணமா இருந்திருக்காரு. நம்மளோட சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய இந்த ஒரு கூற்றை வந்து நிஜமாக்குறதுக்கு ஏத்த மாதிரி 2004ல வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த வருஷம் நம்ம பூமியை வந்து ஒரு comet, ஒரு விண்கல் அப்படிங்கிறது கடந்து போச்சு. அந்த விண்கல் கூட ஒரு ஐஸ் கேப்போட இருக்கக்கூடிய ஒரு விண்கல் தான். கிட்டத்தட்ட 4 மைல் நீளம் கொண்ட ஒரு விண்கல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விண்கல்லை வந்து நம்ம பூமியை கடந்து போனதுக்கு அப்புறம் நம்மளோட சயின்டிஸ்டுகள் இதை வச்சு நம்ம ஒரு ஆய்வு பண்ண என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேட்டலைட்டை வந்து ஒரு ப்ரோபோ வந்து அது மேல வந்து மோத வச்சிருக்காங்க. அதை மோதின வேகத்துக்கு அப்புறம் அதுல இருந்து தண்ணீர் அப்படிங்கிறது வெளியே வந்திருக்கு. அப்படி அதுல இருந்து எவ்வளவு தண்ணீர் வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 2,80,000 டன் நீர் அப்படிங்கிறது அந்த ஒரு ப்ரோபு மோதினது மூலமா இவ்வளவு நீர் வெளியாயிருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 மைல் நீளம் கொண்ட அந்த விண்கல்லே இவ்வளவு நீர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, வெறும் ஒரு நிமிஷத்துக்கு 400ல இருந்து 500 விண்கற்கள், அதுவும் ஐஸ் கேப்போட இதே மாதிரி இருக்கக்கூடிய விண்கற்கள் நம்ம பூமியை வந்து தொடர்ந்து தாக்கிட்டு இருந்திருக்கு அப்படின்னா எவ்வளவு நீர் அப்படிங்கிறது அந்த விண்கற்கள் மூலமா பூமி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. சோ அதனாலதான் 50% வந்து நம்மளுக்கு நீர் அப்படிங்கிறது இந்த மாதிரியான காமெட்ஸ் மூலமா தான், இந்த மாதிரி எரிக்கற்கள் மூலமா நம்மளோட அந்த ஐஸ் கேப் மூலமா தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து சொல்றாங்க. இப்படி நம்ம பூமி உருவாகிற சமயத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட சூரியன் உருவாகிறதுக்கு முன்னாடியே பிக் பேங் நடந்த சமயத்திலே அந்த H2O அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகி அந்த H2O எல்லாமே நம்ம பூமியை நோக்கி வந்து நம்ம பூமியில வந்து தண்ணீரா மாறி இருக்கு. இதை தாண்டி இந்த மாதிரி ஐஸ் கேப்போட இருக்கக்கூடிய காமெட்ஸ் எல்லாம் நம்ம பூமியில வந்து விழுந்து அது மூலமாகவும் நம்ம பூமியில வந்து நீர் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. இப்படி பூமியில நீர் கிடைச்சி எந்த அளவுக்கு இந்த பூமியில நீர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க? அதான் வீடியோ ஸ்டார்டிங்ல 70% பூமியில வந்து நீரால் சூழப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கல, நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல அப்படித்தானே படிச்சிருக்கோம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
இப்போ நம்ம பூமியில இருக்கக்கூடிய நீர் அப்படிங்கிறது வந்து பூமி முழுக்க ஃபுல்லா இல்ல, அது வந்து பூமி முழுக்க படர்ந்து தான் இருக்குது. ஸோ அந்த நிலத்துல படர்ந்து விரிஞ்சு இருக்குது. அந்த நீர் எல்லாத்தையும் நம்ம வந்து மொத்தமா எடுத்து வச்சு ஒரு பிளானட்டை வந்து உருவாக்கணும். நீராலேயே கவர் பண்ணப்பட்ட மொத்தம் நீரால இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டை உருவாக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவை கூட எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நிலவை விட கொஞ்சம் சின்னதா இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தையே அந்த நீர் மூலமாவே நம்மளால உருவாக்க முடியும். பூமியில இருக்கக்கூடிய நீர் அந்த அளவுக்கு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த பூமியில இருக்கக்கூடிய நீர்கள்ல அந்த 100% நீர் அப்படின்னு எடுத்துக்கோங்க, அந்த 70. ஸோ அந்த 70% நீரை 100% நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுல வெறும் 2.5% நீர் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃப்ரெஷ் வாட்டரா இருக்குது. அந்த 2.5% கூட நம்ம 100% எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல 60% நீர் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருக்கக்கூடிய அண்டார்டிக் பகுதிகளில் பனிகளா உறைஞ்சு இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய 30% பாத்தீங்கன்னா நம்ம பூமியில இருக்கக்கூடிய அந்த நிலத்துக்கடியில கிரவுண்ட் வாட்டரா இருக்குது. மிச்சம் இருக்கக்கூடிய நீர் தான் அந்த ஏரி குளம் குட்டைகளா வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப எந்த அளவுக்கு நம்ம பூமியில நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃப்ரெஷ் வாட்டர் அப்படிங்கிறது எவ்வளவு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இவ்வளவு கம்மியா இருக்கக்கூடிய இந்த நீருக்கு ஏன் நீரை உனக்கு தர மாட்டேன், உன்னோட தண்ணி எனக்கு வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கோம். தண்ணியை தேவையில்லாம யூஸ் பண்ணி நம்ம வந்து நிறைய விஷயங்களுக்கு தண்ணியை வீணாக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதுனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் நீரையுமே நம்ம வந்து இழந்துட்டு நம்ம தண்ணி இல்லாத ஒரு சூழ்நிலையை நம்ம பூமியில வந்து உருவாக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். அதை நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா தான் இருக்கு. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் வாட்டர் எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு நம்மளால எந்த அளவுக்கு சிக்கனமா செலவு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு செலவு பண்றது மட்டும் இல்லாம மழையினால வரக்கூடிய நீரா இருக்கட்டும், நம்ம வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய நீரா இருக்கட்டும், அது முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமா செலவு பண்ணி சேமிக்க கத்துக்கோங்க. அது நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இருக்கிற நீரை சேமிச்சு பழகினோம்னா கண்டிப்பா நம்மளோட பூமியில அடுத்தடுத்த தலைமுறைகள் எல்லாமே அந்த நீரை யூஸ் பண்ணி வாழ்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். மனித இனத்துக்கு மட்டும் இந்த மொத்த பூமியும் சொந்தம் இல்ல, பூமியில வாழக்கூடிய மற்ற எல்லா உயிர்களுக்கும் இந்த நீர் அப்படிங்கிறது பொதுவான ஒண்ணு. முடிஞ்ச அளவுக்கு நீரை சேமிங்க, இயற்கையை பாதுகாத்துக்கோங்க. அதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆச்சரியமான இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Tea Kadai Raja channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நீங்க ஒவ்வொரு வீடியோ பார்க்கும் போதும் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நீங்க கொடுக்குற லைக் மூலமா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவா இருக்கும். மற்ற வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன். அடுத்த ஒரு நல்ல ஒரு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். Bye bye.